ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன பார்க்க போகிறோம்னா, லினன் மெட்டீரியலில் கிரே கலர் அபாயா. ரெடியாக இருக்கீங்களா? கிட்ட வாங்க. ஸோ இது ஆக்சுவலி ஒரு கோட் டைப்பில் புதுசாக பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் சில எலிமெண்ட்ஸ் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, இதை பாருங்கள், இந்த கை ஹேண்ட் சைடில் வந்து ஃபோல்ட் பண்ணி தச்சிருக்கிறோம். இது ஃபஸ்ட்டு டீட்டெயிலிங். அடுத்த டீட்டெயில் என்ன கொடுத்துருக்கோன்னா, இங்கே எம்ப்ராய்ட்ரியில் கல். ஸோ கல் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு சிம்பிளாக ஒரு கல் டிசைன், இங்கே ஃபுல்லாக சிம்பிளாக கல் டிசைன் அண்ட் இங்கே காலர். ஸோ இது ஆக்சுவலி கூட இந்த ஆஃபீஸ் டைப் ஸ்டைலில் க்ரியேட் பண்ணியிருக்கோம் டிசைனு. பட் இது வந்து ஆல்சோ நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு இது போடுறதான். இது ஃபுல்லாக ஓப்பன் டைப், எல்லாமே ஓப்பன் டைப். இப்போ இந்த டைப்லேயே வந்து உங்களுக்கு க்ளோஸ் வேணும்னு சொன்னால், if you want close, இல்லை இதில் வந்து உங்களுக்கு இந்த we neck இல்லாமல் ரவுண்ட் நெக்கில் வேணும்னு சொன்னால் நம்ம டீம் கேட்டால் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு வந்து இந்த நெக்கு ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நேரோவாக இருக்குதுன்னு நினச்சால் என்ன செய்யலாம், நெக்கை வந்து நேரோ கம்மி பண்ணி கோட் டைப் ஓப்பன் டைப்பாக பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன உங்களோட சின்ன ட்வீக்ஸுக்கு கண்டிப்பாக பண்ணலாம். பட் என்ன விஷயம்னா, இந்த மாதிரி ட்வீக்ஸுக்கு யூஸ்வலாக 1 week to 15 days எடுக்கும். Because இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணால் அந்த ஒரு டைம் எடுக்கும். பட் அதர்வைஸ் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணலாம். ஸோ இதோட மேட்சிங் ஷால் வந்து இது. ஸோ இதுலேயும் linen material with grey colour. இப்போ நான் என்ன காமிக்க போகிறேன், நீங்கள் இப்போ இந்த அபாயா வாங்கினா இந்த ஹோல் செட்டாக கிடைக்கும். பட் இதை தாண்டி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஷால் வேணும், ஆனால் உங்களுக்கு இதே மேட்சிங் கலர் வேணும்னு சொன்னால் இது பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நம்ம கடையில் நிறைய ஷால்ஸ் வந்து புது புது டிசைன்ஸ், நிறைய டிசைன்ஸ் வருது. அதே மாதிரி இப்போ நான் வந்து இதுலேயும் சும்மா இந்த ஹேங்கரில் டீட்டெயில்ஸை பாருங்கள். பின்னாடி பாருங்கள், பின்னாடி ஆக்சுவலி பிளெயின் தான், பின்னாடி பிளெயின் தான். ஸோ இதில் அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதில் கல் இல்லாமல் எனக்கு பிளெயினாக கொடுங்கன்னு சொன்னாலும் கல் இல்லாமல் பிளெயினாகவும் கொடுக்கலாம், which is not a problem. So இதோட matching slippers grey colour, grey silver மாதிரி இருக்குது matching slippers and then matching bags. So இதில் வந்து இது கிரே. ஸோ ஆக்சுவலாக இதில் ஹோல் கான்செப்டே கிரே ஆகி இருக்கும், கூட வந்து கூட ஃபார்மல் வேர் மாதிரி. ஸோ இந்த கிரே பேக் இல்லாமல் உங்களுக்கு ப்ளூ கலர் பேக், இது டார்க் ப்ளூ, கேமராவில் எப்படி தெரியும்னு தெரியல. ஸோ இது டார்க் ப்ளூ தான் இது, பட் இதுவும் மேட்சிங்காக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக எடுக்குன்னு சொன்னால் இது எடுக்கலாம். ஆக்சுவலி இந்த ப்ளூக்கு வந்து ப்ளூ ஸ்லிப்பர்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் blue bag, blue slippers, even blue ஷால்ஸும் கிடைக்கும் இதே. ஸோ நீங்கள் இந்த கான்செப்ட்லேயும் போகலாம். பட் இந்த வாட்டி நான் அந்த சாமான் கடையில் இருக்குது, நான் எடுக்கல. ஜஸ்ட் நீ கண்டிப்பாக கடைக்கு வாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன பொருள் பார்க்கணும் நம்ம கடையில், நான் என்ன வீடியோ போடணும்னு சொன்னால் ப்ளீஸ் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அந்த பொருளை ப்ராடக்ட்டை போடுறேன். அடுத்த வீடியோ உங்கள் எல்லாரையும் பார்ப்போம். Take care, good bye.